வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் இந்திய கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் டெல்லியில் வந்து நடந்துச்சு. தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள், பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் எல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தியில் வந்து பேசியிருக்காரு. டிஆர் பாலு அவர்கள் ஆங்கில டிரான்ஸ்லேஷனை வந்து கேட்டிருக்காரு. நிதிஷ்குமார் என்ன பண்ணியிருக்காருன்னா, நம்ம ஹிந்துஸ்தானில் இருக்கோம், நம்மளுடைய தேசிய மொழி ஹிந்தி, இங்கே வந்து எதுக்காக வந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை வந்து கேட்குறீங்க, நீங்கள் ஹிந்தியை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 10 நிமிடங்கள் பாடம் எடுத்தாரு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். அது மட்டும் இல்லாமல், அதாவது இந்தி கூட்டணி மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. குறிப்பா திமுகவுடைய இளைஞரணியுடைய தலைவர் உதயநிதி stalin அவர்கள் சனாதன தர்மத்துக்கு எதிராக வந்து பேசினார் பார்த்தீங்களா. இதெல்லாம் சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தலில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை வந்து ஏற்படுத்துனுச்சு. காங்கிரஸுக்கு படுதோல்வியை வாங்கி கொடுத்துச்சு நார்த் பெல்ட்ல அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ லேட்டஸ்டாக வந்த தகவல் என்ன அப்படின்னா, அதாவது திமுகவுடைய எம்பி dhayanithi maran அவர்கள் பேசின ஒரு வீடியோ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக ஷேர் ஆகி போக, இப்போ அந்த வீடியோவுக்கு பீகாருடைய அரசியல் தலைவர்கள் மிக கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. இத்தனைக்கும் பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் அப்படிங்கிறவங்களாம் இந்திய கூட்டணியில தான் இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியுடைய முக்கியமான தலைவர் தேஜஸ்வி யாதவ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, dhayanithi maran அவர்கள் பேச்சுக்கு மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. அப்படி dhayanithi maran அவர்கள் என்ன பேசினாரு அப்படின்னா, நார்மலா திமுக சமீப காலமாக ஹிந்தியெல்லாம் படித்தா பானிபூரி தான் வித்துக்கு இருக்காங்க அப்படிங்கிற டாக்கெல்லாம் சமீப காலமாக அதிகமாக கொடுத்துக்கு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி dhayanithi maran என்ன பேசியிருக்காருன்னா, உத்தரப்பிரதேசம் பீகாரில் ஹிந்தி படித்தவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, ஹிந்தியை படித்தவங்களாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து கட்டிட வேலை வந்து பார்த்துக்கு இருக்காங்க, டாய்லெட்டை வந்து கழுவிக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு. அந்த வீடியோ சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகி போக, இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சுக்கிருக்காங்க. போற போக்க பார்த்தா திமுக இண்டி கூட்டணிக்கு வேலை செய்யற மாதிரி தெரியல, பாஜகவுக்கு மறைமுகமாக வேலை செய்யற மாதிரி தெரியுது. திமுகவுடைய ஐடி விங்கா இருக்கட்டும், திமுகவுடைய இளைஞரணியா இருக்கட்டும், திமுகவுடைய தலைவர்கள் பேசக்கூடிய சர்ச்சையான கருத்துக்கள் எல்லாமே பாஜகவுடைய கூட்டணிக்கு தான் சாதகமாக போய்க்கு இருக்கு. அப்படி சர்ச்சையான கருத்துக்களை தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பரவலாக பதிவுகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, சனாதன சர்ச்சை இன்னும் அந்த சர்ச்சையே இன்னும் முடியல, அதுக்குள்ள இப்ப ஹிந்தி மொழிக்கு எதிராக வந்து பேசுறேன்னு சொல்லிட்டு சர்ச்சையான கருத்தை வந்து dhayanithi maran வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது வந்து டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு இருக்கு பார்த்தீங்களா. முன்னாடி தன்னுடைய தலைவராக பிரிஜ் பூஷன் சரண் சிங் வந்து இருந்தாரு. அவரை வந்து அந்த தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும், புதிதாக தேர்தல் வந்து நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சாக்ஷி மாலிக்கு, விஜேந்தர் சிங்கு இவங்கெல்லாம் வந்து கோரிக்கைகளை வந்து முன் வச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதிதாக தேர்தல் வந்து நடந்திருக்கு. இந்த தேர்தலில் ஒரு நபர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இப்போ சாக்ஷி மாலிக்கு இவங்கெல்லாம், விஜேந்தர் சிங்கு இவங்கெல்லாம் என்ன குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்கன்னா, தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் வந்து பிரிஜ் பூஷன் சரண் சிங்க்கு மிக க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு நபர், ரொம்ப நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருக்கக்கூடிய நபர், அதனால இந்த தேர்தல் வந்து செல்லாது, ஸோ இதை வந்து திருப்பி வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில டிமாண்டை வந்து முன் வச்சுக்கிருக்காங்க. இப்போ மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்திய மல்யுத்த கூட்டமைப்புடைய இப்போ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் பார்த்தீங்களா, ஸோ இந்த முடிவை வந்து இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். காங்கிரஸுடைய கூட்டணி கட்சிகள் என்ன நினைச்சாங்கன்னா, ஓகே இந்த விளையாட்டு வீராங்கனைகளை வச்சு ஹரியானால வந்து சட்டமன்ற தேர்தல் வரப்போது, இந்த விவகாரம்லாம் ஹரியானா ரீஜியன்ல பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. பார்த்தா டக்குன்னு சஸ்பெண்ட் பண்ணி அந்த முடிவை சஸ்பெண்ட் பண்ணி இப்போ வந்து பாஜக பொலிட்டிக்கலாக ஒரு பெரிய ஒரு செக்கை வச்சிருக்காங்க காங்கிரஸுக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், வரி தொடர்பான பெரிய டிபேட் வந்து தமிழக அரசியல்ல நடந்துக்கு இருக்கு. 2021 திமுக என்ன சொல்றாங்கன்னா, 2021 குஜராத்தில் ஒரு புயல் பாதிப்பு வந்துச்சு, உடனடியாக 1000 கோடி ரூபாயை வந்து நிவாரணமாக பிரதமர் மோடி அவர்கள் அறிவிச்சாரு, ஆனால் தமிழ்நாட்டுக்கு அப்படி எதுவுமே அறிவிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திமுக பதிவுகளை போடுறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, குஜராத் அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இந்த நிவாரண தொகையாக 9836 கோடி ரூபாய் வந்து கேட்டிருந்தாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் 1000 கோடி தான் குஜராத்துக்கு வந்து ஒதுக்குனுச்சு, பிறகு அந்த பேலன்ஸ் எல்லாம் விடுவிக்கல. ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்து அப்படி கிடையாது. தமிழ்நாடு நெருக்கடியான இருக்கக்கூடிய டயத்தில் மத்திய அரசாங்கம் பல முறை வந்து சப்போர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த கொரோனா டயத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுப்பதற்கு மத்திய அரசாங்கம் 868 கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குனாங்க. ஆனால் அந்த நேரத்தில் குஜராத்துக்கு எவ்வளோ தெரியுமா ஒதுக்குனாங்க? வெறும் 300லேருந்து 350 கோடி ரூபாய் தான் குஜராத்துக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. அப்போ தவறான புள்ளி விவரத்தை வச்சு திமுக வந்து அரசியல் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இந்த வரி விவகாரம் தொடர்பாக அவர் ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இன்கம் டேக்ஸ் இருக்கு, ஜிஎஸ்டி இருக்கு, பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மதுபானம், மூன்றாவது ஒரு வரி இருக்கு, முழுக்க முழுக்க மாநில அரசாங்கம் எடுத்துக்கக்கூடிய வரி வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னா மதுபான விற்பனை இருக்கு பார்த்தீங்களா, அதுல கிடைக்கக்கூடிய வருமானம், கேளிக்கை வரி, ஃபுல்லாக இப்போ தியேட்டருக்கு போகிறோம் அப்படின்னா இங்கே ஒரு டேக்ஸ் போடப்படுதுன்னா ஃபுல்லாக வந்து மாநில அரசாங்கத்துக்கு தான் வருது. கலால் வரி, சிகரெட்டு, பெட்ரோல், டீசல் மீது வரி போடுறாங்களே அதெல்லாம் மாநில அரசாங்கத்துக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. எப்போதாவது மாநில அரசாங்கம் இந்த டாஸ்மாக் மூலமாக வரக்கூடிய வருவாய், கலால் வரி, சிகரெட் மூலமாக வரக்கூடிய வருவாய் இதெல்லாம் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்களா? தேவையில்லை, அதை நாங்கள் கேட்கவும் இல்லை. ஆனால் மத்திய அரசாங்கம் ஜிஎஸ்டியை கரெக்டாக வந்து பிரித்து அடுத்த மார்ச் மாதத்துக்கு வர வேண்டிய ஜிஎஸ்டி தொகை இப்போ கரெக்டாக வந்து 2800 கோடியோ 2900 கோடியோ நேற்று வந்து விடுவிக்கப்பட்டிருக்கு. எதுவுமே பேலன்ஸ் வந்து இல்லை.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்கும்போது ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தார். தங்கம் தென்னரசு அவர்கள் ஒரு முறை கூட ஜிஎஸ்டி நிலுவைத் தொகை வேணும் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட முன்வைக்கலையே. என்ன காரணம் அப்படின்னா யாருக்குமே பேலன்ஸ் கிடையாது. ஜிஎஸ்டி தொகை இருக்கு பார்த்தீங்களா, அந்த வரி வந்து வரி வருவாய் கரெக்டாக டக்குன்னு வந்து விடுவிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ 100 ரூபாய் வந்து ஜிஎஸ்டிக்கு வரி வருது அப்படின்னா அதில் ஸ்டேட் ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு 30% உடனடியாக வந்து டைரக்டாக யாருக்கு வருது, மாநில அரசாங்கத்துக்கு வந்துடுது. சிஜிஎஸ்டி அப்படின்னு 30% மத்திய அரசாங்கத்துக்கு போகுது. ஐஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேலன்ஸ் கேட்டகரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் அதில் சில பர்சன்டேஜ் வந்து மாநில அரசாங்கத்துக்கு வந்துடுது. அப்போ இவ்வளவு வரி வருவாய் எல்லாம் மாநில அரசாங்கம் வச்சுட்டு ஒரு பிரச்சனை அதில் வந்து ஒரு நிவாரணம் செய்கிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறது எதையும் பண்ணாமல் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா மத்திய அரசாங்கத்தின் மீது பழிய போடுறதுக்காக மத்திய அரசாங்கம் நிதியை கொடுக்கல நிதியை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே இது மாதிரி பூச்சாண்டி காட்டிக்கு இருக்கு அப்படின்னு rangaraj pandey அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.